Welcome back to ENI OFFICIAL. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு புது சேவையான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். புது சேவையான கண்டென்ட்னு சொல்ல பார்த்தீங்கன்னா, அடிக்கிற வெயிலுக்கு மோர் பந்தல் தான் போட்டிருக்கோம். அந்த கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். உடனே நீங்களாம் கேட்குறது நல்லாவே கேட்குது. அங்கே போஸ்ட்லாம் ஒட்டியிருக்கு தம்பி, நீங்கள் வேறு மோர் பந்தல் என்னது என்ன ஏதுன்னு கேட்குறீங்க. நாங்கள் எந்த கட்சி சார்ந்தும் எந்த தனிப்பட்ட நபர் தூண்டுதலையும் நாங்கள் இதை பண்ணவே இல்லை. பசங்க எல்லோரும் காசு போட்டு பசங்க எல்லோரும் தான் சேர்ந்து பண்ணுறோம். முழுக்க முழுக்க பசங்களோட ஓன் ரிஸ்கில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது முழுக்க முழுக்க ஏனி அஃபிஷியல் டீமோட ஒர்க்குன்னு சொல்லலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டயர்லாம் அடுக்கி வச்சு உள்ளே மண்ணெல்லாம் கொட்டி அப்போ தான் அந்த பானை நல்லா எனி டைமும் கூலிங்காக இருக்கிறதுக்கான ஒர்க்குக்காக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இடம்லாம் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் பார்த்துங்க. ஓரளவு உட்காந்து குடிக்கிற மாதிரி இருந்துச்சு, ஓரளவு டீசெண்டாகவே இருந்துச்சு. ஏன்னா அங்கே அவ்வளோ குப்பை கிடந்துச்சு, அதுக்கு இது பரவாயில்லங்கிற மாதிரி இருந்துச்சு. அதோட பசங்களையும் நான் கேப்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே தான் யார் யார் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு காட்டணும்னு ஒரு ஆசை. அப்படியே எல்லாரையும் காட்டி பசங்க உண்மையாகவே வெயில் பார்க்காம ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் அந்த டயர் உள்ள மண் கொட்டுறதுக்கு பக்கத்து வயலில் கேட்டிருந்தோம். அந்த வயலுக்கு அந்தாண்ட போய் ஜம்ப் அடித்து போயிட்டு மண் தூக்கிட்டு வந்தாங்க அந்த வெயில்லையும். இந்த வரது என்னோடய அண்ணன் தான். அந்த அளவுக்கு நல்லா ஒர்க் பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள் அன்றைய தினத்தில். அப்புறம் நல்லா மண்ணெல்லாம் விட்டு கிளறி விட்டு நல்லா ஓரளவு ஜில்லாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிட்டோம். ஐ மீன் கூலிங்காக இருக்கிற மாதிரி. அதோட நாங்கள் மோர் மேக் பண்ண போயிட்டோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா பானையெல்லாம் கழுவிட்டு இருக்கிற சமயத்தில் எங்கள் டீம்மேட்ஸ் ஒன்று சம்பவம் பண்ணார். அது என்னென்னு பார்த்துட்டு வாங்க. இதோ உங்களுக்காக.
கிருட்டு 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 கிருட்டுன்னு போய் விட்டே பாரு. கழுதைகளை செத்து போச்சான். ஓ குரலி வித்தையா?
அப்படி வித்தையெல்லாம் காட்டி முடிச்சுட்டு அதோட மோர் கட் பண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 லிட்டர் அரௌண்ட் சம்திங் வந்து இருந்தது. இங்கிலீஷ்லாம் இடையில பேசுகிறேன்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அதோட அங்கே பானை நிறையா மோரை பிச்சு ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. முடிஞ்ச அதிகமாகவே இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா பானை நிறையா ஃபுல்லாக மோராக இருக்கும், நிறையாவே இருந்தது. இதுக்கு மேலே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா எல்லாமே போட்டு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். அங்கே பக்கத்தில் உள்ள ஒர்க்கருக்கும் கொடுத்தோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப ப்ரௌடான மூமெண்ட்டாக இருந்தது. அப்புறம் அந்த ஒர்க்கர்ஸ்க்கெலாம் கொடுத்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் மனசுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த இடத்துல நான் கருத்து சொன்னால் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா பஸ் டிரைவர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்கள நிப்பாட்டி, அண்ணா வேணுமாண்ணே, வேணா சொல்லுங்கண்ணே, இன்னும் கொஞ்சம் வேணா கேளுங்கண்ணே அப்படின்னு கேட்டு கேட்டு கொடுத்தோம். அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு ப்ரௌடான மூமெண்ட்டாக இருந்தது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுவும் இல்லாமல் நம்ம பசங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ டெடிக்கேஷனாக இருந்தாங்கன்னா, நம்ம வீடியோ பண்ணுறப்ப எவ்வளோ டெடிக்கேஷனாக இருப்போனோ அதையும் இந்த விஷயத்துல வெயிலில் பார்க்காம பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. அப்புறம் எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் சின்ன பசங்கள்லாம் வந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்தோம். ஸ்கூல் போகிற பசங்க, பக்கத்தில் விவசாயம் பார்க்குறவங்க எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருந்தோம். சூப்பராக இருந்தது, செம்ம மூமெண்ட்டாக இருந்துச்சு. அதோட பார்த்திங்கன்னா வண்டியில் போகிறவங்க, அதோட அங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சம்பவம் நடக்கும். ஒரு பையன் ஒருத்தன் தூக்கி கட்டிட்டு வருவான். அவன் கேமராவை கிராஸ் பண்ணுறப்ப கையில் தூக்கி கட்டிட்டு வருவான். அப்போ எங்களோட மைண்ட் தாட் எப்படி இருந்ததுன்னா, இப்படி தான் இருந்திருந்தது.
இந்த கட்டுக்கு உனக்கு 4 இன்ச்சு இருந்தா போதாது.
ஐயோ.
கட்டுறா.
எது இதுயா?
என் வண்டி.
அந்த பையனை வச்சு நல்லா ஃபன் பண்ணி விட்டாச்சு, நல்லா கலாய்ச்சி விட்டாச்சு. அதுவும் இல்லாமல் நான் எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்தோன்னா, சொல்லப்போனால் சந்தோஷத்தில் நாங்களே எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிட்டோம் ஒரு கட்டத்துக்கு மேலே. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா வெயிலும் ரொம்ப தாங்க முடியல. அதனால் நாங்கள் ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு டம்ளர் குடித்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது, வெயிலுக்கு இதமாக கூலிங்காக இருந்தது, அருமையாக இருந்தது. நானே ரேட்டிங் கொடுத்துட்ருக்கேன்ல. அப்புறம் இங்கே ஒரு ஸ்கூல் பையன் வந்தான், அவனுக்கும் கொடுத்தோம். கொடுத்துட்டு அப்புறம் பக்கத்தில் எங்கள் ஊரில் விவசாயம் ஒருத்தர் சூப்பராக பார்ப்பார், அவர் போனார், அவரையும் கூப்பிட்டு கொடுத்தோம். சூப்பராக பண்ணுறீங்க தம்பி, இன்னும் மேலும் மேலும் பண்ணுங்கன்ட்டு வாழ்த்திட்டு போனாங்க. நம்ம கூட உள்ளவங்களை நம்மளை பார்த்துக்கிட்டா, ஐயோ தப்பாக சொல்கிறேன், நம்ம கூட உள்ளவங்களை நம்ம பார்த்துக்கிட்டா நம்ம மேலே உள்ளவன் நம்மளை பார்த்துப்பான்னு ஒரு டைலாக் ஒன்று இருக்கும்ல, அது எங்கள் டீம்மேட்ஸில் ஒருத்தர் சொன்னார். அது போல் தாங்க இருக்குது. இந்த அண்ணா வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ நினச்சி போஸ்ட் கொடுத்தாரு, அது ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அது இல்லாமல் எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. அப்புறம் ஊர் தலைவர்கள் வந்தாங்க, அவங்களுக்கும் கொடுத்தோம். என்ன தம்பி கட்சியில் ஏதாச்சும் பண்ணுறீங்களான்னு கேட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதோட சூப்பராக பண்ணி முடிச்சாச்சு. ஏன்னா கட்சியில் தானே நிற்கலான் இருக்கோம்ட்டு அப்படி ஒரு ஃபன் பண்ணி விட்டோம் நாங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப ப்ரௌடான மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா இந்த ஊரில் யாருமே எந்த பசங்களும் பண்ணல, நீங்கள் புதுசாக பண்ணுறீங்க தம்பின்ட்டு ரொம்ப வாழ்த்திட்டு போனாங்க. ஸோ காய்ஸ், உங்கள் ஊரில் நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும், மனசுக்கு ஒரு மாதிரி அமைதியாக இருக்கும். மேலும் மேலும் நான் சொன்னால் நீங்கள் வீடியோவை கட் பண்ணிட்டு போயிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் இத்துடன் வீடியோவை நிறைவு செய்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக பசங்க எல்லாருமே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம், பாருங்கள்.
எழுத்த பின் விழுதல் ஆகாது. வராத பொழுது வருகிற பொழுது.